வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு அழகான செட்டிநாடு காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே வந்து பியூர் செட்டிநாடு காட்டன் சாரி. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது பியூர் காட்டன் தான், 100% காட்டன். இந்த சாரில நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி இதுல கொடுத்துருக்க அந்த செக்குடு சாரீஸும் இருக்கு, பிளெயின் சாரீஸும் இருக்கு. செக்குடு சாரீல உங்களுக்கு குட்டி குட்டி சைஸ் செக்குடு இருக்கும், அப்புறம் பெரிய செக்குடு இருக்கும், அப்புறம் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். கலருமே வந்து சிங்கிள் கலர் இருக்கும், டபுள் கலர் இருக்கும், ட்ரிபிள் கலர் இருக்கும். அந்த மாதிரி மாத்தி மாத்தி வரும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சாரீகள்ல என்ன வித்தியாசம் இருக்கும்னு நான் ஓரளவுக்கு சொல்லிட்டேன். அதாவது செக்குடுல வித்தியாசம் இருக்கும். அது மட்டும் இல்லாம பார்டருமே உங்களுக்கு வித்தியாசமா கொடுத்துருப்பாங்க. இந்த சாரி வந்து 80 கவுண்ட் சாரி தான். இந்த சாரி 5.5 மீட்டர் இருக்கும். இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். பிளவுஸ் கிடையாது உங்களுக்கு. பிளவுஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு 100 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்க பிளவுஸையும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பிளவுஸ் தேவையில்ல, எனக்கு வெறும் சாரி மட்டும் போதும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கூட வெறும் சாரி மட்டுமே வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து 570 ருபீஸ் நீங்க பே பண்ணணும். பே பண்ணிட்டு சாரி மட்டுமே நீங்க வாங்கிக்க முடியும். இந்த சாரி நீங்க ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாள்ல உங்க கைக்கு வந்துடும். சாரி கைக்கு வந்தப்போ ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம், அதுக்காக. மற்றபடி இதுல எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு கலரோ டிசைனோ பிடிக்கல அதனால ரீப்ளேஸ் பண்ணி கொடுங்கன்னா கண்டிப்பா அது முடியாது. உங்களுக்கு மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இல்லைன்னா கலர் டோட்டலா சேஞ்ச் பண்ணி வந்தா மட்டும்தான் ரீப்ளேஸ் பண்ணவோ ரீஃபண்ட் கொடுக்கவோ முடியும். இந்த சாரீல பார்த்தீங்க அப்படின்னா மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஃப்ரீ தான். இதை நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிக்கிட்டு நீங்கள் நல்லா காய வச்சு அழகாக அயன் பண்ணி கட்டிக்கலாம். இதுல ஸ்டார்ச் போடுறது உங்க விருப்பம். உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும்னா போட்டுக்கலாம். எனக்கு ஸ்டார்ச் வேண்டாம், தேவையில்லை, நான் வீட்டில தான் யூஸ் பண்றேன் அப்படின்ட்டு நீங்க ஸ்டார்ச் போடாமலே யூஸ் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, வேலைக்கு போறீங்க அப்படின்னா தாராளமா ஸ்டார்ச் போட்டு நீங்க அயன் பண்ணி கட்டிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க கொடுக்குற ஆதரவும் உங்களோட கமெண்ட், நீங்க கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷன் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன்னு பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும், டெய்லி என்ன மாதிரிலாம் சாரீ வருது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட அப்டேட்டை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம வெறும் காட்டன் சாரீ மட்டும் பண்ணல, சிந்தட்டிக் சாரீஸும் பண்ணிட்டு இருக்கோம். அது பத்தின டீட்டெயில்ஸ், சிந்தட்டிக் சில்க் எல்லாமே பண்றோம். அது பத்தின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு நீங்க பாருங்க, உங்களுக்கு எங்க குவாலிட்டியா எங்க கம்மி ரேட்ல கிடைக்குது அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கம்பேர் பண்ணி மற்றவங்ககிட்டயும் நம்ம கிட்டயும் கம்பேர் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா டெம்பிள் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப எல்லாத்துலேயுமே மேக்சிமம் இதுல டெம்பிள் டைப் பார்டர் எல்லா சாரீலையுமே மேக்சிமம் சாரீஸ்ல இருக்கும். அது வந்து ட்ரெடிஷ்னலான ஒரு சாரீ அப்படிங்கிறதுனால இதுல அந்த மாதிரி மோஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா செட்டிநாடு காட்டன் அப்படின்னாலே அது ட்ரெடிஷ்னலான ஒரு சாரீ தான். அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம புதுசா எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நீங்க இதை யூஸ் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். சப்போஸ் யூஸ் பண்ணல இப்போ வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்தது.